இப்படின்னு ஏதாவது ஒரு சூழ்நிலை வைத்திருப்பார்கள். கவனியுங்கள், அந்த சூழலுக்கு ஏறத்தாழ மனத்தளவில் அவர்களை கொண்டு போய் மீட்கிற ஒரு மெத்தட் இருக்குது. Exposure response and prevention. Exposure response and prevention method, E R P method. இதில் தப்பவே மாட்டாங்க. ஒரே செஷன் தான், ஒன்றரை மணி நேரத்தில் அந்த பயிற்சியின் போது எக்ஸ்போஷர் ரெஸ்பான்ஸ் அண்ட் ப்ரிவென்ஷன் மெத்தடில் மதுவை முற்றாக அவர்கள் ஒரு வாரத்துக்குள்ளே விட்டு விடுவார்கள். ஒரே ஒரு சிகிச்சை தான், ஒரு வாரத்துக்குள் அவர்கள் விட்டு விடுவார்கள். ரெண்டாவது, இன்னும் சில பேர் அந்த மாதிரி சூழலுக்கு அடிமையாகி எல்லாம் மது அருந்தாம தானாகவே வேணும்னே பழகி இருப்பாங்க. திமிரு தான், கொஞ்சம் வசதி அதிகமாக இருந்திருக்கும், குடிச்சு தான் பார்ப்போமே என்ன ஆகிடும், அதெல்லாம் நான் ரொம்ப ஸ்டடின்னு ஆடிக்கிட்டே சொல்லுவாங்க. இவங்களா ஆரம்பிச்சிருப்பாங்க, அவங்களாவே அதை விட செய்வதற்கு ஒரு மெத்தட் இருக்கிறது. R E T, rational emotive therapy, R E T, rational emotive therapy என்று ஒரு சிகிச்சை இருக்கிறது. அதன்படி சரிப்படுத்தலாம். இன்னும் சில பேர் இருக்கிறாங்க மதுவுக்கு அடிமை ஆனவர்கள். இவங்க நான் முதல்ல சொன்ன ரெண்டு பேரும் மதுவை பழகி கொண்டவர்கள். அந்த பழக்கம் அதிகமாகி மது இல்லைன்னா கை நடுங்கும், கால் நடுங்கும், சிந்திக்க முடியாது, பேச முடியாது, எதுவுமே முடியாது, அவர் இருக்கவே முடியாது. அப்படி அடிமையாகிட்டு இருப்பாங்க. அவங்க காலையிலே குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் அடையாளம். அவர்களுக்கு ஒரு சிகிச்சை இருக்கிறது. நான் ஏதாவது பேசணும்னா நகைச்சுவையாக பேசுகிறேன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்போல்லாம் எனக்கு வருத்தமாக இருக்குது. நான் நகைச்சுவைக்காக பேசுகிறது இல்லைங்க. நான் பேசுறதுக்கு நீங்கள் சிரித்தா நானாக பொறுப்பு. சொல்ல வர்ற விஷயத்தை விளக்குவதற்காகத்தான் சில அது மாதிரி சொல்கிறேன். இப்போ நான் சொல்ல போகிறது நகைச்சுவையாக இருக்கும், அப்புறம் இவர் ரொம்ப நகைச்சுவையாக பேசுகிறாருன்னெல்லாம் சொல்லக்கூடாது. அதுக்கு நான் என்ன பண்ணுறது? நீங்கள் சிரித்தா சிரிக்காதீங்க, வா எப்படியே வச்சுக்கோங்க, அது உங்கள் சௌகரியம். நீங்கள் சிரிக்கணுங்கிறதுக்காக சொல்லலை. இந்த சிகிச்சை சிரிப்பு வரக்கூடிய ஒரு சிகிச்சை. கவனிங்க, நான் மதுவுக்கு அடிமையாகிவிட்ட ஒருவரை, முதல்ல சொன்னதெல்லாம் பழகி விட்டவர்கள், சூழல் சூழல் காரணமாக இருந்தால் அந்த சூழலுக்கு அவரை கொண்டு போய் மனத்தளவில் கொண்டு போய் தீர்ப்பது இந்த exposure response and preventive method. ரெண்டாவது ரேஷனல் எமோட்டிவ் தெரப்பி. அவராக பழகி கொண்டிருந்தால் திமிருனாலே வசதி இருக்கிறதுனால அவராக விரும்பி பழகி இருந்தார்னா ரேஷனல் எமோட்டிவ் தெரப்பி. மூன்றாவது தெரப்பி தான் இப்போ சொல்ல போகிறேன். அது கொஞ்சம் சிரிப்பு வரும், சிரிச்சுக்கிட்டே கேளுங்க, தப்பு கிடையாது.
நல்லா அவர் காலையில் சாப்பிட போகிறவராக இருந்தாலும் சரி, இல்லை மத்தியானம் குடிக்கிறவராக இருந்தாலும் சரி, சாயந்தரம் ஏழு மணிக்கு குடிக்க போகிறவராக இருந்தாலும் சரி, அளவில்லாமல் குடிக்க போகிறவராக இருந்தாலும் சரி, அவர் குடிக்கிறதுக்கு அன்னைக்கு எவ்வளோ காசு வேணுமோ அந்த காசை நீங்களே கையில் கொடுங்க. சிரிப்பு வரும் தானே உங்களுக்கு? ஆ, கையில் கொடுத்து இன்றைக்கி தாராளமாக போய் குடி, நாங்களே அனுமதி தரோம், நல்லா போய் குடிப்பா கண்ணே குடி அப்படின்னு நம்மளே காசு கொடுக்கணும். இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ரெண்டாவது ஸ்டெப்பு, குடிக்கிறதுக்கு முன்னால் இப்போ நீ குடிக்கிறதுக்கு நான் அனுமதி கொடுத்தேன்ல, நான் கேட்குற ஒன்று நீ அனுமதி கொடுக்கணும் எனக்கு. ஒன்றும் இல்லை, நான் இப்போ உனக்கு ஒரு டிஃபன் செஞ்சு தருவேன், அதை சாப்பிட்டு போய் நீ குடி, நான் காசு தரேன், தாராளமாக நீ போய் குடி. ஆனால் உனக்கு குடிக்க போகிறதுக்கு முன்னால் டிஃபன் கொடுப்பேன், சாப்பிட்டு போன்னு சொல்லணும். அவர் கொஞ்ச நேரம் யோசிப்பார், டிஃபன் வந்து சாப்பிட்றேனே குடிச்சிட்டு வந்து அப்படிம்பார். இல்லை, சாப்பிட்டு போய் தான் குடிக்கணும். நீ குடிக்கிறதுக்கு நானே அனுமதியும் காசும் கூட கொடுக்குறேன்ல, அப்புறம் நீ மட்டும் என்ன, என் பேச்சை கேளு, டிஃபன் சாப்பிட்டு போ. என்ன டிஃபனுன்னா இதுக்கும் உங்களுக்கு சிரிப்பு வரும். இட்லி நல்லா சுட சுட நாலு இட்லி செய்து நாலு இட்லி செய்து கூட பருப்பு சாம்பார், பருப்பு குழம்பு. பருப்பு குழம்பு எப்படி வைக்கணுங்கிறது தான் அதில் இருக்கிற ரகசியம். நிறைய தக்காளி போடணும், பருப்பு வந்து திக்காக இருக்கணும். அதாவது நிறைய பருப்பு போட்டு அந்த குழம்பு எப்படி இருக்கணும்னா விரல் வச்சா கூட நுழையக்கூடாது, அந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். நல்லா குழைய, அதாவது சாதாரணமாக போடுறதை விட தக்காளி டபுளாக போடணும். ஒரு இவ்வளோ குழம்புக்கு எவ்வளோ தக்காளி தேவையோ டபுளாக போடணும். நிறைய பருப்பு போடணும், அளவு பருப்பை விட அதிகமாக போடணும். திக்காக இருக்கணும் சாம்பார். நல்லா கிள்ளி கிள்ளி தாய் தாளிப்பெல்லாம் செய்து நல்லா சுவையாக செய்து நீங்களே வாயில் விட்டு பார்த்து நல்லா இருக்குதுன்னா அவரை உட்கார வச்சு சுட சுட இட்லி வச்சு, மகனே இந்த நாலு இட்லியில் எவ்வளோ முடியுதோ சாப்பிடு, ரெண்டு சாப்பிடு, இல்லை மூணு சாப்பிடு, நாலு சாப்பிடு, உன் சௌகரியம்னு கொடுத்துட்டு அவர் ஒரே ஒரு இட்லியை சாப்பிட்டு போனார்னா கூட பரவாயில்ல, கவலை இல்லை, சாப்பிட சொல்லுங்கள். இந்த சாம்பாரில் கலந்து அவர் சாப்பிட்டுட்டா அங்கே போவார். இப்போ காசு கொடுத்தாச்சா குடிக்க போகிறாரா, அந்த மதுவை எடுப்பார் பாருங்க அண்ணன், ஊற்றி கிளாஸில் ஊற்றிட்டு அப்படிம்பார். குடிக்க முடியாதவரால். அப்புறம் கஷ்டப்பட்டு குடிக்கிறதுக்கு இப்படி கண்ணை மூடி குடித்தாருன்னு வச்சுங்க, கொஞ்சம் தான் குடிக்க முடியும். அதுக்கப்புறம் வச்சுட்டு வந்துடுவார். எவ்வளோ காசு இருந்தாலும் போனால் போதுன்னு வந்துடுவார். ஒரு வாரத்துக்குள்ளே மொத்தமாக அவருடைய அந்த முயற்சியை கைவிட்டுருவார். மது குடிக்கிற முயற்சியை அவராகவே கைவிட்டு விடுவார். அந்த மதுவுக்கு அடிமையானவர். நல்லா கவனிங்க, இது எப்படியா நாங்கள் நம்புறது, நம்புற மாதிரி இல்லையேன்னு தோணும் உங்களுக்கு. ஒன்றும் இல்லை, இப்போ விளக்கனா உங்களுக்கு புரிஞ்சிடும். இட்லியில் அந்த புளிச்ச மாவு இருக்கிறது, அதுக்கு ஃபெர்மெண்டேஷன்னு பேர்.
ஃபெர்மெண்டேஷன், அதாவது புளிச்ச மாவு, அது பாக்டீரியா. தக்காளி அதிகம் போடுறீங்களே அது ஆசிடிட்டி. மூணாவது மிக முக்கியம், பருப்பு அதிகம் போடுறீங்களே சாம்பாரில் புரதச்சத்து, புரோட்டீன். இந்த மூன்றினுடைய ரசாயன கலவை தான் அவர் சாப்பிடுகிற மதுவில் இருக்கிறது. அது ஆபத்தானது, பழக்கமானது. இது அப்படிப்பட்டதில்லை, உணவாக இருக்கிறது. அது என்ன பண்ண போகுதோ வயிற்றுல, அந்த வேலையை அவர் வீட்டில் இருந்து கடைக்கு போகிறதுக்குள்ள குடித்த மது என்ன செய்யுமோ அந்த வேலையை இந்த இது இட்லி சாம்பார் செய்து விடும். புரியுதா உங்களுக்கு? இதில் அந்த மூணு பொருளும் இருக்கிறது. ஃபெர்மெண்டேஷன் இருக்கிறது, ஆசிடிட்டி இருக்கிறது, புரோட்டீன் இருக்கிறது. இந்த மூன்றும் கலந்த ரசாயனம் குடிச்சா மாதிரியே இவர் ஆக்கிடும். போதை மட்டும் இருக்காது. அவரால் குடிக்கவே முடியாது. எவ்வளோ முயற்சி பண்ணாலும் குடிக்க முடியாது. அதிகபட்சம் ஒரு ஒரு பெக்கில் அரை பெக்கு குடிச்சிட்டு இன்றைக்கி இது போதும், உன்னை நாளைக்கு வந்து பார்த்துக்கிறேன்னு வந்துடுவார். நாளைக்கு மறுபடியும் இட்லி சாப்பிட சொல்லுங்கள், வேணான்னு அடம் பிடிப்பார். கொஞ்சம் கட்டாயப்படுத்தினீங்கன்னா சாப்பிடுவார். சாப்பிட்டு போனார்னா குடிக்கிறத விட்டுருவார். மூணாவது நாள் அவரே கேட்பார் இட்லிங்க. நாலாவது நாள் அவரே கேட்பார். உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அஞ்சு நாள், ஆறு நாள், ஏழு நாளைக்கு டெய்லி இட்லி செஞ்சு வச்சுக்கணும். ஒரு வாரம் பொறுத்து நிச்சயமாக குடிப்பதை விட்டு விடுவார். அனுபவபூர்வமாக ஆயிரக்கணக்கான பேர், அதுவும் மீனவர்கள் பகுதியிலே, காசிமேடு பகுதியிலே மனைவியையே துணியை உருவிட்டு கத்தி எடுத்துக்கிட்டு வெட்ட போனவனையே பிடிச்சிக்கிட்டு வந்து குடிப்பு வெறியினால் செய்தவனை பிடிச்சிக்கிட்டு வந்து மாற்றி காட்டியிருக்கிறேன். இந்த உணவு முறையில் அந்த சி இந்த சிகிச்சையிலேயே மது அருந்துவதை தடுத்து விட முடியும். இப்போது இதில் மதங்களால் முடியும்னு சொன்னேன்னு சொன்னேனே, யார் ஒருவர் மது அருந்துகிறாரோ அவர் ஐந்து வேளை தொழுகையை சரியாக செய்கிற பழக்கத்திற்கு வந்து விட்டால் மது அருந்துவதை கட்டாயமாக விட்டு விடுவார். அதைத்தான் நான் அன்னைக்கு தொலைக்காட்சியில் சொன்னேன். ஏன்னா மது அதாவது தொழுகை செய்பவர்கள் மனம் தூய்மைப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. மனம் தூய்மைப்பட்டவர் மது அருந்த மாட்டார். மது அருந்துபவர்களை நோயாளிகள் என்று ஆல்கஹாலிக் அனாமிக்ஸ் என்ற அமைப்பு இருக்கிறது என்றால் அவங்கெல்லாம் சம்பாதிக்கிறதுக்கு ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் ஒன்றும் கருத்து தெரிவிக்க முடியாது. அது நோயெல்லாம் கிடையாது, பழக்கம் அல்லது அடிமைத்தனம். இந்த ரெண்டையும் நீக்குவதற்கான வழிமுறைகளை சொல்லியிருக்கிறேன். இந்த வினாவிற்கு இந்த விடை போதுமானது. ரைட்.